மறுபடியும் டீப்பாக இன்ஹேல் பண்ணுங்க, எக்ஸேல். அப்போ இதை வந்து நம்மளுடைய கண்ட்ரோலில் நம்ம வச்சுக்க ஆரம்பிக்கும் போது நம்மளால நம்ம எமோஷன்ஸே அவ்வளோதான், மைண்ட், பாடி, எமோஷ்னல். ஸோ நமக்கு வந்து எனர்ஜி இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நிறைய live class ல வந்து நம்ம பார்த்துருப்போம். இப்போ நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அங்கே எனர்ஜி போகும். ஓகே, சம்திங் வந்து இப்போ நம்ம டீ குடிக்கிற மாதிரி இமேஜின் பண்ணுறோம் அப்படின்னா, சரி இன்னைக்கு நம்ம டீயே குடிக்கலையே, ஓகே கொஞ்ச நேரம் கழிச்சு போய் குடிப்போம் அப்படின்னா இமேஜின் பண்ணுறோம்னா அதை ஃபோக்கஸ் பண்ணுறோம். அப்போ அங்கே எனர்ஜி போகுது. அண்டு வேற ஏதாவது ஃபோக்கஸ் பண்ணுறோம், இன்னைக்கு நம்ம சாப்பிடவே இல்லை, வெளியே போய் இன்னைக்கு ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம், இல்லை வந்து வெளியே போய் சாப்பிடலாம் அப்படின்னா அங்கே எனர்ஜி போகுது. அந்த மாதிரி நம்ம என்ன என்னெல்லாம் திங்க் பண்ணுறோமோ, எங்கே எங்கெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறோமோ, நம்மளோட அட்டென்ஷன் எங்கே எங்கெல்லாம் இருக்கோ, பாஸ்டாக இருக்கலாம், ஃபியூச்சராக இருக்கலாம், இல்லை ப்ரெசன்ட் மூமெண்ட்ல இருக்க ஏதோ ஒரு விஷயமா இருக்கலாம், அதை பற்றி நம்ம திங்க் பண்ணும்போது நம்மளுடைய எனர்ஜி எங்கேனா அது பின்னாடி போக ஆரம்பிக்குது. அப்புறம் அது நம்மளுடைய லைஃப்ல மேனிஃபெஸ்ட் ஆகுது. எந்த எனர்ஜி அதிகமாக போகுதோ அந்த விஷயம் நம்மளோட லைஃப்ல ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம அதிகமாக டீயை பற்றி திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா யாராவது நமக்கு டீ ஆஃபர் பண்ணுவாங்க, இல்லை நம்ம டீ குடிக்கிற மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆகும். நம்ம அதிகமாக ஒரு ஃப்ரெண்டை பற்றி நம்ம திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த ஃப்ரெண்ட் சடனாக நமக்கு வந்து கால் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம நோட் பண்ணிட்டு போவோம். நம்ம எதை அதிகமாக திங்க் பண்ணுறோமோ அதை வந்து நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிப்போம். இதுக்கு என்ன காரணம்னா எனர்ஜி. இந்த எனர்ஜி தான் நம்மளை மேனிஃபெஸ்ட் பண்ணுது. ஓகே, அப்போ நம்ம என்ன ஒரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா, இந்த எனர்ஜி, இந்த இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம, ஆனால் இந்த எனர்ஜியை நம்ம வேஸ்ட் பண்ணிடுறோம். நமக்கு வேணும்னு ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயத்துக்கு நம்மளோட மைண்ட், நம்மளோட பாடி அண்ட் எமோஷ்னலி அந்த ஒரு விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணோம்னா நம்ம மொத்த எனர்ஜியும் டிஸ்ட்ராக்ட் ஆகாம வேஸ்ட் ஆகாம பர்டிகுலரா ஒரு விஷயத்துக்கு போவோம். அப்ப பர்டிகுலரா ஒரு விஷயத்துக்கு போனா அதை நம்ம ரொம்ப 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 சீக்கிரம் மே மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம். அண்ட் அந்த விஷயம் நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்குமே தவிர outer world கண்ட்ரோல்ல இருக்காது. ஸோ இதை தான் நம்ம பண்ண போறோம். நமக்கு வேணுன்ற ஒரே விஷயத்த நம்ம ஃபோக்கஸ் பண்ண போறோம். மென்டலி சரி, பிசிக்கலி சரி, எமோஷ்னலி சரி. அது என்ன மென்டலி, பிசிக்கலி, எமோஷ்னலி? இப்போ நம்ம சாப்பிடும்போது என்ன பண்றோம்? டேஸ்ட்டை பாடி ஃபீல் பண்ணுது. ஆனால் நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுவோம், டிவி பார்ப்போம், மேபி நீங்கள் கான்சியஸ்னஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க இதெல்லாம் பண்ண மாட்டீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா, டேஸ்ட். அப்போ பாடி என்ன பண்ணுது? டேஸ்ட் ஃபீல் பண்ணுது. அப்போ பாடிக்கு ஒரு வேலை கொடுத்தாச்சு. அடுத்து பார்க்கும்போது மைண்டுக்கு ஒரு வேலை கொடுத்தாச்சு. ஓகே, மைண்ட் வந்து ஃபோன் வந்து பார்க்குது. அப்புறம் எமோஷ்னலாக நம்ம ஒன்று அந்த ஃபோனை பார்த்து எமோஷ்னலாகவும், சாப்பிடும்போது இல்லை எமோஷ்னல் சம்திங் ஒன்று ஃபீல் பண்ணுவோம், இல்லை வேற ஏதாவது சப்கான்சியஸ் மைண்டில் நினச்சி எமோஷ்னலி நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்போ பாருங்க, மைண்ட் வேற ஒரு விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணுது, பாடி வேற ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு, எமோஷ்னலி நம்ம வேற ஒரு விஷயத்த ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த இடத்துல நம்மளோட எனர்ஜி டிவைட் ஆகி டிவைட் ஆகி போய்கிட்டு இருக்கு. அப்புறம் நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷனுக்கு நமக்கு எனர்ஜி இருக்காது, அந்த விஷயம் ப்ராப்பராக ஹேப்பன் ஆகாது. ஸோ அதுக்கு வந்து அப்போ நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் எனர்ஜி நமக்கு போகாது. அப்போ நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, சீக்கிரம் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனர்ஜி நம்ம கொடுக்கணும். அப்போ mind wise, body wise, emotional wise நம்ம ஒரு விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணணும். நம்மளோட மைண்டையும் அதை பற்றி திங்க் பண்ணி ட்ரெயின் பண்ணணும். நம்மளோட பாடியை அதுக்கு ஏற்ற மாதிரி வேலை பார்க்க வச்சு ட்ரெயின் பண்ணணும். அண்ட் எமோஷ்னலாக நம்ம ஃபீல் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு ரிலேட்டடாக எமோஷ்னலாக ஃபீல் பண்ண வச்சு நம்ம ட்ரெயின் பண்ணணும். அப்போ நம்மளோட எனர்ஜி ஒரே டைரக்ஷனில் போகும். அந்த விஷயத்தை ஈஸியாக நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். இதுதான் அந்த கான்செப்ட். ஓகே, அப்போ நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த மாதிரி அவுட்டர் வேர்ல்டில் நம்ம ட்ரிகர் ஆகுறோம். இதை நம்ம சிம்பிளாக கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா, சிம்பிளாக இதை மாற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த சஃபரிங்ஸ் இருக்காது. இந்த மாதிரி இதுக்கு இதுக்கு முன்னாடி நமக்கு கவலைப்பட்ட மாதிரி இருக்காது, நம்ம கோவப்பட மாட்டோம், நம்ம கவலைப்பட மாட்டோம், கோவப்பட மாட்டோம், எந்த ஒரு ஸ்ட்ரெஸ் ஆக மாட்டோம், டிப்ரெஷன் ஆக மாட்டோம், எந்த ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தையும் நம்ம வெளியே எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டோம். அதாவது நமக்கே அந்த நெகட்டிவ்ன்றது நமக்கு வராது. ஓகே, அப்படி என்ன ஒரு கான்செப்ட் இந்த inner world outer world concept நம்ம பார்த்தால் பார்த்தாலே சரி இந்த ஒரு விஷயம்லாம் போயிடும். ஓகே, inner world என்ன, அவுட்டர் வேர்ல்டுனா என்ன? இப்போ சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். inner world தான் நம்மளுடைய அவுட்டர் வேர்ல்டை கிரியேட் பண்ணுது. ஸோ இதை வந்து நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். So inner world outer world create பண்ணுதா? ஸோ இது எப்படின்ற மாதிரி இது எப்படி எப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ இந்த inner world வந்து inner world தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பாயிண்ட். இந்த அவுட்டர் வேர்ல்டுன்றது முடிஞ்சு போன ஒரு விஷயம். கிரியேஷன்ஸ் வந்து முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ இந்த லைவ் நம்ம அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த மொமெண்ட் நடக்குது இல்லையா? அப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ என்னுடைய வேர்ட்ஸை நீங்கள் தான் மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. கான்சியஸாகவும் சரி அன்கான்சியஸாகவும் சரி இந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் தான் மேனிஃபெஸ்ட் பண்ணிருக்கீங்க. இப்போ லைவ் அட்டன் பண்ணி அட்டன் பண்ணிட்டு இருக்க எத்தனை பேர், ஒரு செவன்டீன் மெம்பர்ஸ் வந்து இந்த இடத்துல இருக்கீங்க. அப்போ நீங்கள் தான் மேனிஃபெஸ்ட்.